வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அய்யனார் ஃபேமிலி, அதாவது சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா அஞ்சு பேரும் சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. அப்போது சரியா நிலாவோட அம்மா அப்பா அவங்க அண்ணா அண்ணி அங்கே வர்றாங்க. அவங்களும் அங்கே வந்து ஒரு டேபிளில் சாப்பிட்றதுக்காக உட்கார்றாங்க. பல்லவன் சுறுசுறுப்பாக கையை தேய்ச்சிட்டு, அண்ணே அண்ணி சொல்ற மாதிரி ராத்திரியானா குளிருது இல்ல அப்படின்னு சொல்ல, குளிருதாடா, முதல்லயே கேட்டிருக்கலாம்ல, இந்தா இதை போட்டுக்கோன்னு டக்குன்னு ஒரு ஸ்வெட்டரை கழட்டி கொடுக்குறாரு. அண்ணே உனக்குன்னு பல்லவன் கேட்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, குளிர்ல நீ போட்டுக்கோ அப்படின்னு அதை கொடுக்குறாரு. சரிண்ணே குடுனேன்னு பல்லவன் சொல்ல, ஃபர்ஸ்டே கேட்டிருக்கலாம்லடா புடி அப்படின்னு கொடுக்க வாங்கி பல்லவன் போட்டுக்கிறாரு. அந்த குட்டியை போட்டுட்டு அவர் உட்கார வெயிட்டர் கொண்டு வந்து அவங்க கேட்ட டிஷ் எல்லாம் வைக்கிறாரு. எல்லாரும் பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்க நிலாவோட அண்ணி மட்டும் நிலாவை பார்த்துடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. சரின்னு அவங்க பாட்டுக்கு அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சோழன் சாப்பிட்டுட்டு வாஷ் பேஷன்ல கை கழுவிட்டு இருக்காரு. அதே நேரம் நிலாவோட அப்பாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு யாருக்கோ கால் பண்ணிக்கிட்டே வாஷ் பேசன் கிட்ட வர்றாரு. அவர் பேசிக்கிட்டே வர கையை கழுவிடுற சோழன் அப்படியே திரும்பி வந்துட அவர் பார்க்கல. மறுநாள் பொழுது விடியுது. எல்லாரும் ஊர் சுத்தி பார்க்க கிளம்புறாங்க. அண்ணி எனக்கு கொடைக்கானல் போகணும்னு ஆசை அண்ணி, அங்கேயும் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் எல்லாம் மலை தாண்டா, இது குட்டி மலை, அது பெரிய மலை, என்ன இங்கே விட அங்க அதிகம் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்கும், அவ்வளவுதாங்கிறாங்க நிலா. போலாம் நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல, ம் இப்பதானே ட்ரிப் போற பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இனி அடிக்கடி போவீங்க பாருங்க அப்படின்னு நிலா சொல்ல, போவீங்க என்ன போவீங்க, போவோம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, ம் சரி போறோங்கிறாங்க நிலா. நிலாவும் பல்லவனும் பேசிக்கிட்டே முன்னாடி நடக்க மற்ற மூணு பேரும் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அண்ணி அங்க பாருங்க சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு ஒரு மலைச்சரிவை பல்லவன் காட்ட, ஆமா அப்படின்னு நிலாவும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இயற்கையோட இப்படி சேர்ந்து நடக்கிறது நல்லா இருக்குடா. வீடு வேலைன்னு பரபரப்பா இருக்கிற வாழ்க்கையில அப்பப்ப இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்க வரணும்னு நினைக்கிறேன். ஊர்ல இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சுடா. ஆனா இங்க வந்த நிமிஷத்துல இருந்து மனசு ரொம்ப லேசாயிடுச்சுடா. அதனாலதான் எல்லாரும் அடிக்கடி வெளியூர் போறாங்க போல அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு வர சோழன் ம்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. பல்லவனும் நிலாவும் அங்கங்க நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. நான் கூட நினைப்பேன்டா வெளியூருக்கு போய் அப்படி காசு செலவு பண்ணி என்ன பண்ண போறாங்கன்னு, ஆனா வந்து பார்த்தாதான் தெரியுது எவ்வளவு நிம்மதியா இருக்குன்னு அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவரையிலும் பொறுமையா கேட்டுட்டு இருந்த சோழன், உனக்கு நிம்மதியா இருக்கலானே, ஆனா எனக்கு அப்படி இல்லையேங்கிறாரு. ஏண்டா ஏன் அப்படி சொல்றேன்னு சேரன் கேட்க, அண்ணே நான் உங்ககிட்ட என்னன்னே சொன்னேன், இந்த ஏலகிரி ட்ரிப்பு முடியறதுக்குள்ள நிலாவும் நானும் நிறைய பேசி நல்லா பழகணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைன்னு. வீட்டில தான் எப்ப பாரு குடும்பமா உட்கார்ந்துருப்பீங்க. நீ தங்கச்சி தங்கச்சின்னு பின்னாடியே போறதும், அவ அண்ணன் அண்ணன்னு ஓம் பின்னாடி வர்றதும், அண்ணி அண்ணின்னு பல்லவன் அவகிட்ட பேசுறதும் ஒரே டார்ச்சரா இருக்கும்னு. சரி வெளியூர் வந்திருக்கோம், மெல்ல நிலாவை கூட்டிக்கிட்டு அப்படியே ஒரு வாக் போய் மனசு விட்டு பேசலான்னு பார்த்தா அட்டை மாதிரி நீங்க ஒட்டிக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு குமுறி கொட்டுற சோழன் ரொம்பவுமே கேவலமா பேசுறாரு. சேரனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு, இல்லடா அவன் டீ குடிக்க போகணும்னு சொன்னான், எனக்கும் வெளியே வரணும் போல இருந்தது, அதான் நானும் கூட வந்தேன். நீங்க பேச போறீங்கன்னு சொன்னா நாங்க வந்திருக்க மாட்டோம்டா அப்படின்னு சேரன் சொல்ல, எப்படின்னு நிலாவும் நானும் வெளியே போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு நான் நிலாவை பேசி கரெக்ட் பண்ண போறேன்னு உங்ககிட்ட சொல்ல முடியுமா? என்ன இதெல்லாம் நீயே புரிஞ்சிக்க மாட்டியானே, என்னன்னு நீ போன அப்படின்னு சோழன் சலிச்சுக்க, டேய் இப்ப என்னடா செய்யறதுன்னு கேக்குறாரு சேரன். முதல்ல அந்த பல்லவன் அங்கிருந்து நகர்த்தி விடு, எப்ப பார்த்தாலும் அண்ணி அண்ணின்னு கூடவே இருக்கிறான், எனக்கு வர்ற கோவத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் அப்படியே கொல்ல போறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் இருடா இருடா, இப்ப என்ன உனக்கு அந்த பொண்ணு கூட பேசணும் அவ்வளவுதானே அப்படின்னு சேரன் கேட்க, ஆமா ஆமாங்கிறாரு சோழன். சரி நான் போய் பல்லவனை கூப்பிடுறேன் அப்படின்னு சேரன் போக, கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாத சோழன் ஆ சரி போங்கிறாரு. டேய் அப்படின்னு கொஞ்ச தூரம் போன சேரன் திரும்பி வந்து திரும்பி வர என்னன்னு கேக்குறாரு சோழன். டேய் அந்த பொண்ணுகிட்ட வேற ஏதும் பேசி கஷ்டப்படுத்த மாட்டல்ல அப்படின்னு சேரன் கேக்குறாரு. என்ன என்னன்னே பேசுறேன்னு சோழன் கேட்க, டேய் அந்த பொண்ணு பாவம், நம்மள நம்பிதான் இந்த ட்ரிப்புக்கு வந்திருக்கு, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசி கஷ்டப்படுத்திட கூடாதுல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே ரொம்ப பண்ணாதானே, அவ என் ஒய்ஃபு, அது தெரியும்ல உனக்குன்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாரு சோழன். ஆ ஆ சரி சரின்னு சேரன் தலையாட்ட, அண்ணே நான் அவளை ஒன்றும் பண்ண மாட்டேன்னு, நீ முதல்ல அவனை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போனே அப்படின்னு சோழன் சொல்ல, சரி சரி அப்படின்னு கிளம்புறாரு சேரன். டேய் பல்லவான்னு சேரன் கூப்பிட போயிட்டு இருக்க ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. டேய் அந்த பக்கம் ஒரு கடை இருக்கான், நீ வா அண்ணன் கூட போயிட்டு வந்துடலாம். இந்த சோழனை கூப்பிட்டா அவன் வரமாட்டேன்னு சொல்றான், நீ வா நாம போயிட்டு வந்துடலாங்கிறாரு. அவரு பல்லவன் கையை பிடிச்சிட்டு நகர போக, அண்ணே எங்கன்னேங்கிறாங்க நிலா. அந்த பக்கம் ஒரு கடை இருக்காம்பா, ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறோங்கிறாரு சேரன். ஏன்னு நானும் உங்க கூட வர்றேன்னு நிலா சொல்ல, ஐயோ நீ எல்லாம் அங்க வரக்கூடாதுப்பா, அது ஒரு வேற வேற மாதிரியான கடை அப்படின்னு சேரன் உளறி கொட்டிக்கிட்டு இருக்க, வேற மாதிரி கடையான்னு நிலா கேக்குறாங்க. என்ன கடைன்னு அவங்க கேட்க, அது அது வந்துப்பா, அது அந்த கடைக்கு போற பாதை உனக்கு கஷ்டமா இருக்கும், அது ஒரு மாதிரி மலை மேலெல்லாம் ஏறி போகணும்ப்பா அப்படின்னு சேரன் உளறி முடிக்க, பரவாயில்லண்ணே நானும் வர்றேன், டீ குடிக்க தானே போறோம், என்ன மட்டும் விட்டுட்டு தனியா போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்க, முகத்தை திருப்பிட்டு சொல்லுனே சொல்லுனே அப்படின்னு சோழன் உரிமிட்டு இருக்காரு. அது அது இல்லப்பா, மேலே ஏறி போகணும்ப்பா, அங்க லேடிஸ் எல்லாம் வர முடியாதான், அதான் யோசிக்கிறேங்கிறாரு சேரன். டீ கடைக்கு தானே என்ன போறீங்க, டீ கடைக்கு தானே போறீங்க, இல்ல வேற ஏதாவது கடைக்கு போறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, வேற எந்த கடைக்குப்பா நான் இவனை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணி அண்ணனாவது அந்த மாதிரி கடைக்கு போறதாவது அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நீ வாடா நாம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, இருக்கட்டும் அப்படின்னு முகத்தை வருத்தமா வச்சுக்கிறாங்க நிலா. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நிஜமாவே நீ மலை ஏறி வர்றது கஷ்டம், அதனாலதான் நான் வேண்டான்னு சொன்னேன். டேய் சோலா நீ நிலாவை பாத்துக்கோ, நாங்க போயிட்டு வந்துடுறோம், நீங்க எங்களுக்காகலாம் வெயிட் பண்ண வேணாண்டா, டயர்டா இருக்குன்னா நீங்க ரூமுக்கு போயிடுங்க, இதோ வந்துடுறோம்ப்பா அப்படின்னு சேரன் திரும்ப ஓகே நீ அப்படின்னு பல்லவனும் போக, சரிண்ணா சரிண்ணா அப்படின்னு வேகமா தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற சோழன் நிலா கிட்ட வந்து வாங்க போலாம் அப்படிங்கிறாரு. வேணாம், நாம வேணா திரும்ப ரூமுக்கே போயிடலான்னு நிலா சொல்ல, ஆ ஏங்க என்னங்க அப்படின்னு சோழன் கேட்க, அதான் அவங்களே போயிட்டாங்களே அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அவங்க போனா என்னங்க, நாம டீ குடிக்க தானே வந்தோம், வாங்க குடிப்போம். இந்த இதமான காலையில மிதமான குளிர்ல நடக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போனா கடை வந்துருங்க, டீ குடிச்சிட்டு வந்துடலாம் வாங்கங்க அப்படின்னு சோழன் கூப்பிட, ம் வாங்கன்னு நிலாவும் நடக்கிறாங்க. இந்த பக்கம் இன்னும் பல்லவனோட கையை விடாம புடிச்சுக்கிட்டே சேரன் நடக்க, அண்ணே நாம எங்கண்ணே போறோம்னு கேக்குறாரு. சோழன் கண்டபடி திட்டுறான்டா, அவனுக்கும் நிலாவுக்கும் நாம பேசுறதுக்கு டைமே கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்றான். நாம நிலாவை சுத்தியே இருக்கிறோமா, அதான் அவங்க பேசட்டும்னு உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படியான்னு திரும்பி பாக்குறாரு பல்லவன். அங்க நிலாவும் சோழனும் பேசிட்டு போயிட்டு இருக்க திரும்பி திரும்பி பாக்குற பல்லவன், அண்ணே அண்ணே அண்ணிய கரெக்ட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே, சொதப்ப போகுதுங்கிறாரு பல்லவன். டேய் என்னடா வார்த்தை இது, கரெக்ட் பண்றது அது இதுன்னு, அவன் தான் அப்படி பேசுறான்னா நீ அப்படி பேசுவியா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா, வா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு இருக்க சரின்னு தலையாட்டிட்டு கூட போயிட்டு இருக்காரு பல்லவன். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சோழன் யோசிச்சுக்கிட்டே கையை தேய்ச்சிக்கிட்டு அப்புறங்கிறாரு. நிலாவும் அப்புறம்னு சொல்ல, ஏலகிரி நல்லா இருக்குல்ல அப்படின்னு சோழன் கேட்க, ம் நல்லா இருக்குங்கிறாங்க நிலா. இதுக்கு நான் உங்களுக்கு தாங்க thanks சொல்லணும், நீங்க தானே இப்படி ஒரு ட்ரிப் ஐடியாவே கொடுத்தீங்க, எங்க யாருக்குமே இப்படியெல்லாம் தோணவே தோணாது, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும்ங்கிறாங்க நிலா. இங்க இருக்கிற டைம்ல நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நீங்களே பாவம் ஏற்கனவே நிறைய ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, பல்லவன் டல்லா இருக்கான், அண்ணன் கார்த்திகா நினைப்புல இருக்கு, இதனால ஒரு ஃபேமிலி ட்ரிப் போகலான்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்க. ஆனா நான் முக்கியமா யோசிச்சது உங்களை தான். நல்ல வசதியா இருந்துட்டு இப்ப எங்க வீட்டுல வந்து கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு இந்த ட்ரிப்பு ஒரு மென்டல் ரிலாக்ஸ்டா ஹாப்பியா இருக்கும்னு தான் முக்கியமா இந்த ட்ரிப்பையே நான் ஏற்பாடு பண்ணினேன் அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டே வர சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு போறாங்க நிலா. நீங்க இங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க, ட்ரெக்கிங் போகணுமா சொல்லுங்க, இல்ல பக்கத்துல போட்டிங் இருக்கு, இப்படி எங்க போகணும்னாலும் சொல்லுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஓகேவான்னு சோழன் கேட்க ம் ஓகேங்கிறாங்க நிலா. நிலா நடந்துகிட்டு இருக்க ஒரு நிமிஷம் தயங்கி நிக்கிற சோழன் என்ன பெருசா ரியாக்ஷனே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு நிக்க முன்னாடி போற நிலா திரும்பி பாக்குறாங்க. அவரு காத்துல ஏதோ கோலம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க என்ன இங்கேயே நின்னுட்டீங்கன்னு திரும்பி வந்து நிலா கேக்குறாங்க. ஸ்கூல் மெமரிஸுங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்க வீட்டு பக்கத்துல இப்படி ஒரு பெரிய மரம் இருந்துச்சுங்க. நாங்கெல்லாம் ஜாலியா அந்த கிளைய புடிச்சுக்கிட்டு தூரி ஆடுவோம். அதுவும் இல்லாம அந்த மரத்தை பார்த்த உடனே எங்களுக்குள்ள ஒரு போட்டி வரும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க என்ன போட்டின்னு ஆர்வமா கேக்குறாங்க நிலா. யாரு ஒரே ஜம்ப்ல உயரமா குதிச்சு அந்த அந்த மரத்தோட கிளைய தொடுறாங்கன்னு போட்டி வச்சுக்குவோம். இந்த மரத்தை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சுங்க அப்படின்னு சோழன் சொல்ல இப்ப கூட ட்ரை பண்ணலாமேங்கிறாங்க நிலா. இப்பவா? அட அதெல்லாம் அப்ப ஸ்கூல் படிக்கும் போது பண்ணினதுங்க அப்படின்னு சோழன் சிரிச்சிட்டே சொல்ல இப்ப கூட ட்ரை பண்ணாதான் என்னங்கிறாங்க நிலா. சும்மா ட்ரை பண்ணுங்கன்னு அவங்க சொல்ல அப்படியா சொல்றீங்கன்னு சோழன் கேட்க ம் அப்படிங்கிறாங்க நிலா. அப்ப நீங்களே என் கூட ட்ரை பண்றீங்களா அப்படின்னு சோழன் கேட்க ம் நானா அப்படின்னு நிலா யோசிச்சுட்டு நிக்க நீங்க ட்ரை பண்றேன்னு சொல்லுங்க நானும் வர்றேங்கிறாரு சோழன். சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் வாங்க அப்படின்னு நிலா சொல்ல சரி வாங்கன்னு சோழனும் மரத்துக்கிட்ட போறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆலமரத்துக்கிட்ட வந்து நிக்க ஏங்க நான் இந்த விழுத தொடுறேன் அப்படின்னு நிலா சொல்ல எதை இதையான்னு காட்டி கேக்குறாரு சோழன். ஆ சூப்பருங்க, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, கமான் கமான் அப்படின்னு சோழன் சொல்ல ஆ வாங்க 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 என்ன நிலா எம்பி குதிச்சு தொட்டு ட்ரை பண்றாங்க. ச்சே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்க சரி பரவாயில்ல விடுங்க, அதை டச் பண்ற அளவுக்கு போயிட்டீங்கல்ல அதுவே பெரிய விஷயங்க அப்படின்னு சோழன் சொல்ல சரி இப்ப நீங்க ட்ரை பண்ணுங்க பாக்கலாங்கிறாங்க நிலா. ஆ நான் பண்றேன், நீங்க என்ன பார்த்து எப்படி ட்ரை பண்ணணும்னு பாருங்க ஆ அப்படின்னு ஏகப்பட்ட பில்டப் கொடுத்துட்டு அவர் ரெடி ஆயிட்டு இருக்க பார்க்கலாம் பார்க்கலாம்னு நிக்கிறாங்க நிலா. நீங்க இந்த கிளையை தானே ட்ரை பண்ணீங்க, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு பாருங்க அப்படின்னு சோழன் காட்ட அதுவான நிலா கேட்க ஆ அதேதான், அதை நான் ட்ரை பண்றேன் பாருங்க, ஒரே ஜம்ப்ல அதை எப்படி கேட்ச் பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல ஆ பாக்குறேன்னு நிலா நம்பாம பாத்துட்டு இருக்காங்க. பயங்கரமா வார்ம் அப் எல்லாம் பண்ணிட்டு சோழன் கொடுக்குற பில்டப்பை பார்த்து நிலாவுக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. அவங்க முகத்தை பார்த்துட்டு ஐயோ ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு நினைக்கிற சோழன் சும்மா ரன்னிங் மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நிலாவால சிரிப்பா அடக்க முடியல, சிரிச்சே முடிச்சிடுறாங்க. என்னங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்க நிலா ஒன்னும் இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல அதனாலதான் கொஞ்சம் லைட்டா வார்ம் அப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல ம் பண்ணுங்க பண்ணுங்கிறாங்க நிலா. உடனே கபடிக்கு போற மாதிரி தரையை தொட்டு அதை நாலு தடவை கும்பிட்டுட்டு மண்ணை கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு கையில ஒரு கைப்பிடி மண் அள்ளி இந்த கைக்கு அந்த கைக்கு மாத்தி ஏக பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு சோழன். அடேங்க அப்பா அப்படின்னு நிலா பாத்துட்டு இருக்க அப்படியே ஓடி வந்த அந்த விழுத தொடுறேன்னு முயற்சி பண்ணி ஐயோ அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே சோழன் மல்லாக்க விழ நிலா சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அவ்வளவுதான், சோழனுக்கு இடுப்பு கலன்றது. நிலா கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. கடுப்பாகிற சோழன், ச்சே அவமானமா போச்சே அப்படின்னு காலில் குத்திக்கிட்டு இருக்க, ஐயோ அப்பா அப்படின்னு ஒரு வழியா சிரிச்சு முடிச்சு தாங்க முடியலன்னு நிமிர்றாங்க நிலா. அதுக்கும் சமாளிக்கிற சோழன், ஏங்க ரொம்ப நாளாச்சுங்க, டச்சு விட்டு போச்சுங்க, ஏங்க நான் ஜம்ப் பண்ண அளவு கூட நீங்க ஜம்ப் பண்ணலையே அப்படின்னு நிலா சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. ஏங்க உங்களோட டார்கெட்டை பாருங்க, என்னோட டார்கெட்டை பாருங்க. உங்களோட டார்கெட்டை நான் நின்னுகிட்டே தொட்டுடுவேன், ஆனா நீங்க குதிச்சு கூட அதை தொட முடியல அப்படின்னு கீழே விழுந்தோம் மீசையில மண் ஓட்டலன்னு வாய்ஸ் அவுடால் பேசிட்டு இருக்காரு சோழன். பத்தாவதுக்கு ஃபுல்லா மண்ணு மண்ணா வேற இருக்குங்க, அதான் லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதோ டைல்ஸ் தரையில நிக்கிற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு சோழன். நிலாவுக்கு இன்னும் சிரிப்பா அடக்கவே முடியல. ஐயோ அம்மான்னு சோழன் எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க, அதையும் பார்த்து ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க நிலா. ஏங்க நான் கீழே விழுந்து கிடக்குறேன், இப்படி சிரிக்கிறீங்க நீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சாரிங்க எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்னு மறுபடியும் சிரிக்கிற நிலா. சோழன் பார்த்துக்கிட்டே இருக்க, ஓகே சாரி சாரி, சரி என்னாச்சு, ஏதாவது அடிபட்டுருச்சா என்ன அப்படின்னு சொல்ல, ஏதாவது எழுந்து நடந்து பார்த்தாதாங்க தெரியும், கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடலாம்ல அப்படின்னு சோழன் கேட்க, வாங்கன்னு கையை நீட்டுறாங்க நிலா. ம் புடிச்சிட்டு எழுந்துறீங்கன்ற மாதிரி அவங்க தலையாட்ட, அட பரவாயில்லையே இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கே அப்படிங்கிற சோழன் அவரோட கையை நிலாவோட கையோட கோக்க அவர் தலைக்கு பின்னாடி மெலோடி ஓடிட்டு இருக்கு. அந்த ரணகலத்திலையும் குதூகலம் கேட்கிற மாதிரி ஒரு ரொமான்டிக் பார்வை பாக்குறவரு கொஞ்சம் வலியோட முகத்தை சுளிச்சுக்கிட்டு எழுந்திருக்கிறாரு. எழுந்திருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. எழுந்திரிங்க மெதுவா எழுந்திரிங்கன்னு நிலா சொல்லிட்டு இருக்க, இப்படி அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு ம் எந்திரிக்க முடியலங்கன்னு கையெடுத்துக்கிறாரு சோழன். கொஞ்சம் ரெண்டு கையும் கொடுங்களேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ம் வாங்கன்னு ரெண்டு கையும் நீட்டுறாங்க நிலா. சோழன் பாத்துக்கிட்டே இருக்க கையை கொடுங்கன்னு நிலா சொல்ல, சரி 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 சா நிதகம பதனிசா அப்படின்னு மெலோடி அடுத்த லெவலுக்கு போகுது. நிலா ரொம்பவே முயற்சி பண்ணி அவரை தூக்க ட்ரை பண்ண இவர் ஏகப்பட்ட பில்டப்க்கு அப்புறம் மெதுவா எழுந்து நிக்கிறாரு. ஏங்க ஓகேவான்னு நிலா கேட்க, ஆ ஓகேங்கிறாரு. நீங்க ஸ்கூல்ல பண்ண சாகசம்லாம் ஸ்கூலோட போகட்டும், வாங்க ரூமுக்கு போலாங்கிறாங்க நிலா. ஐயோ இது என்னடா புது ட்விஸ்டா இருக்குன்னு நினைக்கிற சோழன், ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஐ ஆம் ஆல் ரைட் அப்படின்னு நிலாவோட கையில இருந்து கையை எடுத்துக்கிட்டு சொல்றாரு. இப்ப பாருங்களேன் அப்படின்னு சொல்லி இடுப்பை இப்படி உடைச்சு அப்படி உடைச்சு சரியாயிடுச்சுன்னு பில்டப் கொடுக்க நிலாவுக்கு இப்பவும் சிரிப்பு தான் வருது. அவ்வளவுதான் போலாமான்னு கேட்க, ஆ போலாம் வாங்கன்னு நிலா நடக்கிறாங்க. பல்லவன் சொன்ன மாதிரி பக்காவா சொதப்பிட்டு இருக்காரு சோழன். உண்மையிலேயே வலி இருக்க மாட்டிருக்கா அப்பா அப்படின்னு சொல்ல, ஓகேவா போலாமான்னு கேக்குறாங்க நிலா. ஓகே போலாங்கிற சோழனும் வலியை கொஞ்சம் அப்படி இப்படின்னு திரும்பி கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. நிலா பேசிக்கிட்டே வர வலியை மேனேஜ் பண்ணிக்கிட்டு அவரோட பில்டப்புங்களை தொடர்ந்துகிட்டே வர்றாரு. இப்போ அஞ்சு பேரும் சேர்ந்து நடந்துகிட்டு இருக்காங்க. பாண்டியன் போனை பார்த்துட்டு இருக்க, என்னன்னு அடிக்கடி போனையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற, யாராவது கூப்பிடுவாங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்ல இல்லையே அப்படிங்கிறாரு பாண்டியன். இருக்கு பல்லவா, நம்ம ஆளு ஒருத்தரோட போனுக்காக தான் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சோழன் சொல்ல, அது யாருன்னு என்ன பல்லவன் கேக்குறாரு. வானதிடா, வான்மதி என் வான்மதி ஹே ஹே ஹேன்னு போய் அப்படியே ஆடிக்கிட்டே பல்லவனோட கன்னத்துல லைட்டா ஒரு தட்டு தட்டிட்டு வர்றாரு சோழன். நீ நடத்துன்னு அவரு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு பாண்டியன். இங்க சிக்னல் வேற கிடைக்கல, எத்தனை வண்டி சர்வீஸ்க்கு வந்திருக்குன்னு கண்ணங்கிட்ட கேட்டிருந்தேன், அதான் அவன் கால் பண்றானான்னு பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓ ஹோ ஹோ, ஆனா ஒண்ணுடா, உன் வருங்கால சந்ததி கிட்ட நீ பண்ணின வேலையை நான் கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்னு சோழன் கலாய்ச்சிட்டு இருக்க, டேய் வந்த இடத்துலயும் அதை பத்தி பேசாதீங்கடா, பாவம் அவன் ஏதோ தெரியாம கேட்டுட்டான் விடுங்கிறாரு சேரன். இப்பவும் எல்லாரும் ஒரு ரவுண்டு சிரிக்கிறாங்க. நிலா லொகேஷன் நல்லா இருக்குல்லன்னு கேட்க, ஆமாப்பா எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு நல்லா இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்றாங்கன்றாரு சேரன். ஆமாண்ணே ஆமாண்ணே, காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறோம்ல, மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ அதுவும் கரெக்டு தாங்கிறாரு சேரன். நீங்க நாலு பேரும் ஒன்னா நில்லுங்களேன், இந்த பேக்ரவுண்ட்ல உங்களை ஒரு போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, எல்லாரும் ஓகேன்னு நிக்கிறாங்க. ஆ எடுக்கலாமேன்னு சோழனும் ஒட்டுக்க நிக்கிறாரு. ஆ இருங்க எடுக்கிறேன் அப்படின்னு நிலா போட்டோ எடுக்க பல்லவன் டிசைன் டிசைனா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. எடுத்து முடிச்சுட்டு பக்கத்துல வந்து காட்டி, ஆ பாருங்க எப்படி இருக்குன்னு நிலா கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்குன்னு சேரன் பல்லவன் பாண்டியன் மூணு பேரும் ரசிச்சு பாக்குறாங்க. டேய் செம்மையா இருக்குடான்னு பல்லவன் கிட்ட சொல்ல, சூப்பர் பாங்குறாரு சேரனும். ஏங்க அழகா இருக்குங்க அப்படிங்கிற சோழன், டேய் பாண்டி போட்டோவுக்கு நீ சிரிச்சு இப்பதான்டா பாக்குறேன், அழகா இருக்குடா அப்படின்னு சோழன் சொல்ல, அவரை நல்லா கலாய்ச்சிட்டு இப்ப ஐஸ் வைக்கிறீங்களான்னு நிலா கேக்குறாங்க. ஏங்க இதெல்லாம் சும்மா ஒரு ஃபன் தானேங்க. என்னடா பாண்டி என்ன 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 அப்படின்னு மறுபடியும் அவருக்கு கிச்சு கிச்சு மூட்டுறாரு சோழன். டேய் நவுறா உடா போடா, சொன்னா கேளுடா, உட்றா போடா அந்த பக்கம் அப்படின்னு விரட்டி விடுறாரு பாண்டியன். எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க, அண்ணி அந்த போட்டோஸ் எல்லாம் அனுப்பி விடுறீங்களான்னு பல்லவன் கேக்குறாரு. இன்னும் நிறைய இருக்கு பல்லவா, எல்லாத்தையும் எடுத்து நல்ல குவாலிட்டி ஃபைல்ஸா மாத்தி உனக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, சூப்பர் சூப்பர் அண்ணிங்கிறார் அவரு. போட்டோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, நாமெல்லாம் சேர்ந்து இது மாதிரி இது வரைக்கும் போட்டோஸ் எடுத்ததே இல்லைல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நம்ம சோழ அண்ணன் கல்யாணத்துல எடுத்தோம்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்ப நாம எல்லாரும் சேர்ந்துதான் எடுத்தோம், இப்பதான் முத முறையா நாலு பேரும் எடுத்திருக்கோம்னு பாண்டியன் சொல்றாரு. சரி சரி இங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ணாம அங்க போட்டிங் இருக்கு வாங்க போவோங்கிறாரு சோழன். டேய் பாண்டி உனக்கு சிரிக்கெல்லாம் தெரியுமாடா அப்படின்னு மறுபடியும் பாண்டியன் கிட்டேயே வம்புக்கு போயிட்டு இருக்காரு சோழன். அண்ணே வாண்ணே அப்படின்னு பல்லவன் சோழனோட தோல்ல கையை போட்டு இழுத்துட்டு போறாரு. மண்டே ப்ரோமோவுல அந்த ரெசார்ட்ல கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது அப்படிங்கிற பாட்டு ஓடிட்டு இருக்க கேம்ப் ஃபயரை சுத்தி சுத்தி சோழன் டான்ஸ் ஆடிட்டு இருக்க எல்லாரும் கைத்தட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இத அங்க செகண்ட் ரோல உட்கார்ந்துட்டு இருக்க நிலாவோட அம்மா அப்பா ஃபேமிலியும் பாக்குறாங்க. பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ தாஸ் கீழே கிடந்த ஒரு எம்டி can எடுத்து தூக்கி போட ஆடிக்கிட்டு இருந்த சோழன் அது மேல விழுந்து தடுமாறி கீழே விழுறாரு. ஏய் எதுக்கு இப்ப தேவையில்லாம உருட்டி விட்டேன்னு பாண்டியன் கேட்க, யாரு உருட்டி விட்டா அப்படின்னு தாஸ் சொல்ல, டேய் நான் பார்த்தேன்டா அப்படிங்கிற பாண்டியன் தாஸோட சட்டை கொத்தா புடிச்சிடுறாரு. யாரை கடுப்பேத்திட்டு இருக்கன்னு தாசம் கடுப்பா எகிறிட்டு இருக்க. டேய் பாண்டியா, சண்டை வேணாம், கையை எடு அப்படின்னு சேரன் அவங்கள பிரிச்சு விட்டுட்டு இருக்காரு. அப்ப முன்னாடி வர்ற நிலாவோட அம்மா, என்னடி இது, என்ன மாதிரி குடும்பம்டி இது, நாலு ஆம்பளைங்க கூட தனியா வந்து தங்கி இருக்க, சை நினைச்சாலே எங்களுக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு நிலாவோட அம்மா நிலாவை திட்டிக்கிட்டு இருக்க. இவங்க நாலு பேரும் ரொம்பவே சங்கடமா அவமானமா நிக்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரியே ஏலகிரியில முட்டிக்குது ரெண்டு ஃபேமிலிக்கும். மீதி என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.